மா லிட்டி லிட்டி.
ஏய் லிட்டி, அடியே லிட்டி, திரும்பி வந்துட்டியாடி? ஏய், இனிமே எதுவும் இல்லடி. பால் கொஞ்சம் குடிக்கிறியா? நாளைக்கு குடி, நாளைக்கு குடி. என்னடி எங்கடி போய் சுத்தின்னு வந்த திரும்பியும்? என்னடி வேணும் உனக்கு? என்னடி வேணும்? விளையாட்டு காட்சி, விளையாட்டு காட்சி. நாளைக்கு, நாளைக்கு பால், நாளைக்கு, நாளைக்குடி, நாளைக்கு. என்னடி உனக்கு? ஒரு இடத்துல இருக்கிறியா பாரு. காலில் சக்கரை கட்டி வச்சிருக்கிறாங்க உனக்கு. ஏய், என் செருப்பு மேலே ஏண்டி போற? செருப்பு வேணுமா உனக்கு? உனக்கு சின்ன செருப்பு வாங்கி கொடுக்கணுமா? உன் காலில் போடக்கூட மாட்டாத, இப்படி இப்படி இது பண்ணிட்டு ஓடிடுவேன். சாப்பிடு. எப்படி போய் எப்படி வந்தடி நீ லிட்டி? லிட்டி, நீ ஒரு குட்டி.
திரிய திரிய எடுத்துட்டேன்
லிட்டி லிட்டி,
லிட்டி, நீ ஒரு குட்டி. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடடி குட்டி, நீ ஒரு குட்டி. லிட்டி, நீ ஒரு குட்டி. அதே நடி அங்கே எடுத்துன்னு போய் வச்சு சாப்பிட்றது. ம், அங்கங்கே போட்டு வை அம்மா. அப்புறம் காலில் யார் வால் நல்லா இருக்குடி, அழகழகா வரி வரியா இருக்குடி வால். வரி வரி வால் காட்சி, வரி வரி வால் காட்சி. என்னடி திரும்பி அங்கே பார்க்குற? வரி வரி வால் காட்சி. எங்கன்னா ஒரு இடத்துல இருக்குது. அப்ப வரி வரி வால் காட்சி. வாடி இப்படி. அங்கே என்னடி நின்று பார்க்குற?
ஆ, அப்பாவை பார்க்குறியா? ம்.
கதம் கதம்.
வரி வரி வால் காட்சி தான் பேர்.
கதம் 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 கதம்.
வரி வரி வால் காட்சி.
கதம் கதம்.
யாருக்கும் நான் பயப்பட மாட்டேன். என்ன நினச்சிக்கிறீங்க என்ன? நான் லிட்டில் லிட்டி நான். ஐயா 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 ஐயா, நான் దగ్గరికి పోతాను வரப்போதும் வெயில. ஐயா ஐயா ஐயா, இந்தா கவர். ஏய் லிட்டி, வரி வரி வால் காட்சி லிட்டி. வரி வரி வால் காட்சி. வால் பாரு எப்படி మరి ఉంటే సంతోషంగా ఉండేదని అర్థం అంట. నీకు நல்ல சந்தோஷமா உனக்கு? வயிறு நிறைய கிடச்சிருச்சு சாப்பாடு உனக்கு. சரி சரி. ஐயோ, அக்கா பார்க்குற. நாளைக்கு உனக்கு பால் காலையில் கொஞ்சம் ஊத்துறேன். அடியே அங்கேயே பார்க்குறியாடி, அங்கே என்னடி இருக்குது? இல்லடம்மா, கால் கால் ஆயிடுச்சு இல்லையா? நீ தானே சாப்பிட்ட, நீ தானடா சாப்பிட்ட. இருந்தா போட மாட்டோமா உனக்கு? இல்லடாப்பா காலு இல்லடா லிட்டி, இல்லடா லிட்டி, கால் இல்லடா லிட்டி. கடிக்குதா கொசு உன்ன? சரி சரி, அடிச்சிடலாம் கொசு. அடியே அங்கேயே பாக்குறியாடி. இல்லடாப்பா. அடா அடா அடா, லிட்டி ஏறிட்டான். அங்க பாக்குறான். அடா அடா அடடா, என்னடா பண்றடா நீ லிட்டி?
ஐயோ.
தமாஷ் பேர் வழி. ஐயோ இல்லடாப்பா, கால் வாங்கின்னு வரேன் நாளைக்கு. நாளைக்கு வாங்கின்னு வரேன் இரு. பயப்பட மாட்டேடா நீ. அங்க என்ன பாக்குறாங்க? அங்க என்னடா கால் உனக்கு? கால் மாட்டி இருக்கிறோமாங்க, உனக்கு போடலையா? சரி சரி, போடலாம் நாளைக்கு.
ஐயோ, நல்லா போஸ் கொடுக்குறடி லிட்டி. நல்லா போஸ், சின்ன போஸ். பயம் இல்லையா உனக்கு? ஓர பயப்படுவான் பட்டாசு. உனக்கு பயம் இல்லையா லிட்டி? ஐயோ, அங்கே யார் நீ என்ன ஒரு பட்டாசு மேலே யாருன்னா உனக்கு பட்டாசு. பயப்பட மாட்டியா நீ? பயப்பட மாட்டியாடி லிட்டி? ఏమా చేసిన పని చూసినవా? ஏய் லிட்டி.